THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சென்னை பாடியில் உள்ள சிவசக்தி திரையரங்கின் உரிமையாளர் சிவசக்தி பாண்டியன். இவர் திரைப்பட விநியோகஸ்தராக இருந்து தயாரிப்பாளராக மாறியவர். காதல் கோட்டை, கண்ணெதிரே தோன்றினால், வெற்றி கொடிக்கட்டு போன்ற படங்களை தயாரித்தவர். திரைப்பட தயாரிப்பாளராக மாறுவதற்கு முன்பு சினிமா படங்களை வாங்கி விநியோகம் செய்தார். இவர் நடிகர் திலகத்தின் நூறு படங்களை வாங்கி விநியோகம் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு sivaji நினைவு நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிவசக்தி பாண்டியன் பேசினார். நான் இன்று இந்த நிலைமைக்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நடிகர் திலகம்தான். ஒரு படம் எடுத்து மிகுந்த நஷ்டம் அடைந்த போது அவருடைய வீட்டில் சினிமா துறையே வேண்டாம் என்றார்களாம். பின்பு பிழைப்பு தேடி திருவொற்றியூரில் தினக்கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டதையும் நினைவு கூர்ந்தார். நண்பர் ஒருவர் காலை காட்சி மட்டும் விநியோகம் செய்ய சொல்லி அறிவுறுத்தவே விநியோகஸ்தரிடம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த படத்தை வாங்கிவிடலாம் என்றெண்ணி கேட்டுள்ளார். இதற்கு அட்வான்ஸ் மட்டுமே ஆயிரம் ரூபாய் கொடுக்க தயாராக இருக்காங்கன்னு அவர் சொல்ல அழாத குறையாக கேட்டு வாங்கினாராம் சிவசக்தி பாண்டியன். அதுதான் வசந்த மாளிகை. வில்லிவாக்கம் ராயல் தியேட்டரில் படத்தை திரையிட்டுள்ளார். அது ஏழு நாட்களில் ஏழு காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லானது. அதன் மூலம் தான் மீண்டு வந்ததாக சொன்னார். அதன் பிறகு புதிய பறவை, ஆண்டவன் கட்டளை என பல படங்களை திரையிட்டேன். வெள்ளை ரோஜா, முதல் மரியாதை, படையப்பா படங்கள் பெரும் வெற்றியை கொடுத்தன. தனது வெற்றிக்கு காரணம் நடிகர் திலகம்தான் என்ற சிவசக்தி பாண்டியன், அவரால் எத்தனை தயாரிப்பாளர்கள் வாழ்ந்தார்கள், எத்தனை பேருக்கு வாழ்வு கிடைத்தது என்பதை பார்த்தால் பிரமிப்பு உண்டாகும் என்றார். இன்று அதுபோல் தயாரிப்பாளர்களுக்கு உதவி செய்யும் நடிகர்கள் யாருமே இல்லை என்று சொன்னாராம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.